திருநெல்வேலியில் வஉசி கைதான உடனே கஜானாக்கள்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு ஊரே பத்து நாள் தீப்பற்றி எரிந்ததோ, அந்த திருநெல்வேலி ஊரில் சினிமா தேட்டரில் சின்ன பயலுக வஉசி படம் காட்டும் போது சிமெண்ட் தொட்டின்னு கேலி பண்ணானுவோ. நாற்பது வருஷம் சிறை தண்டனை. உலகத்தில் வேறு எந்த தலைவனுக்கும் விடுதலை போராட்டம் வரை நாற்பது வருஷ தண்டனை கிடையவே கிடையாது. அந்த நீதிபதி பின்கேயை இங்கிலாந்தில் இருக்கிற பத்திரிகைகளே கண்டித்தன, கொடுமையான தண்டனையை பின்கேயை கொடுத்துருக்கிறான்னு. நல்ல வேளை அப்புறம் வந்த நீதிபதி காப்பாற்றினா ஆறு வருஷம் ஜெயிலில் இருந்தார். அவர் எழுதுறாரு, என்னுடைய பரம வைரிக்கு கூட சிறை தண்டனை கிடைத்து விடக்கூடாது. நிர்வாணமாக படுக்க போட்டு கம்பளியை போர்த்தி அந்த பெரம்புக்குள்ளே ஈயத்தை காய்ச்சி அதுட்டு அடிப்பானுங்களாம். சுதந்திரம் சும்மா வந்ததியா? இந்த சினிமாவில் ஒரு சின்ன பிள்ளையை காமிச்சிட்டு அது நடந்து வந்துக்கிட்டே இருந்து லவ் பாட்டு பாடுதே. சின்ன பிள்ளைய தான் அம்மா தாலாட்டு பாட்டு இருந்தால் டக்குன்னு அது லவ் சாங் பாடுது. எப்படின்னா பெரிய பிள்ளை ஆகிட்டோம், பக்கத்து வீட்டு பிள்ளையும் பெரிய பிள்ளை ஆகிட்டோம். லூஸ் பயில்வளா இதை போய் நம்புதானுங்களே. ஆறு வருஷம் வக்கீல் பதவி போயிடுது, எல்லாம் போயிடுது, சொத்து சுகம் போயிடுது. அவரோடு பக்கத்தில் இருந்த சிவகுருநாத பிள்ளைன்னு ஒருத்தர் வந்து, அவர் தான் இவருக்கு எப்போதும் பாரதியின் பாடல்களை பாடுகிறவர். யாருக்கு? சிதம்பரத்துக்கு. சிதம்பரம் மரணமடைய போர் படுத்திருக்கிறார். எங்கள் இனத்தில் ஒரு பெரிய பலவீனம், மரணமடைகிற பொழுது தலைமாட்டிலேருந்து எவனா சிவபுராணம் சொல்லணும். ஆனால் வஉசி என்ன பண்ணுறாரு, சிவகுருநாதனை கூட்டுவா, சிவகுருநாதன் வந்து உட்கார்றாரு. சிவகுருநாட்டை சொல்கிறாரு, டேய் பாருக்குள்ளே நல்ல நாடு பாடுறா. அதை கேட்டு நான் சினிமாவில் வேறு மாதிரி எடுத்துட்டாங்க, அது கேட்டுக்கிட்டு தான் சிதம்பரம் பிள்ளை இறந்துருக்காரு. பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகிட்ட கேளுங்க, கப்பலோட்டி தமிழன் வஉசி அவ்வளோதான். அவன் என்ன பண்ணான், எங்கே பண்ணான், எப்படி பண்ணான், எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வீரமங்கை வேலுநாச்சியாருங்கிறோம்ல, தன் கணவனை கொண்ட வெள்ளை தளபதியை தேடி தன் கையினாலேயே கொண்டிருக்கிறார் அவர் வேலுநாச்சியார். தெரியுமா எத்தனை பேருக்காவது? இல்லையே. எங்க ஊர்ல தலைமை ஒரு கல்யாண வீட்டுக்கு தலைமை தாங்கி பொண்ணுக்கு அவன் தலைமை தாலி கட்ட போயிட்டான். யாருன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் அவனைத்தான் இந்தியா பூரா பரபரப்பாக படுதானுவோ. சூசாமி என்னையா பொம்பளை கிடைத்த தா அது நல்ல வேலை தேமார் வீடு அங்கேயே போட்டிருப்பானுவோ. நல்ல வேலை எப்படி தப்பிச்சு வந்தார். அவங்க கா பார்க்க மாட்டான், போட்டோம் ஐயரை போடலன்னு இருப்பான். நாட்டுக்காக நல்லது நடந்திருக்கும், எப்படியும் எஸ்கேப் ஆகிட்டான். ஏன் ஒரு கல்யாண வீட்டுக்கு தலைமை தாங்கிற போகிற நினைவு கூட இல்லாமல் தலைவனாக இருக்கான்னு இந்த நாட்டில். ஐயா வந்து கடனா நதி அணையை திரும்ப ஒரு முறை கட்டி கொடுத்துருக்காங்க இவங்களும் உங்க தந்தையாரும். நல்லது செய்யணும்யா, கான்ட்ராக்ட் எடுங்க வேண்டாங்கள. அதான் சொன்னார் தலைவர் அறஞ்சார்ந்து. ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து ரோடு போடணும்னா உனக்கு உனக்கு வேண்டிய லாபம் வேணும், தொழில் பண்ணித்தான் தீரணும், அது வேண்டாங்கள. நியாயமாக இருக்க வேண்டாமா? யோ, இந்த பஜாஜ் கம்பெனியில் ஒரு பேர் ஒரு டிரைவர் ஒருத்தன் மோட்டார் சைக்கிள் வாங்கியிருக்கான், தொண்ணூறாயிரம் ரூபா கட்டிட்டான் ஐயா. ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐயாயிரம் ரூபா கட்டல, அதுக்கு வட்டி எட்டாயிரம் ரூபா கேட்கான். கந்து வட்டியோட பெருசாக இருக்க, கெட்ட வேண்டியது ஐயாயிரம், வட்டி எட்டாயிரம். இவன் பணம் தொண்ணூறுரூவாய் அவன்கிட்ட இருக்கு, வண்டியும் வாங்கி வச்சுக்கிட்டானோ. பெரிய கம்பெனி பஜாஜ். நீங்கள் என்ன பண்ண, நேர்மையாக சம்பாதிக்கிறோம் பூரா அவன் பாட்டு நிம்மதியாக இருக்கான், அவனுக்கு எவனுக்குமே பிரச்சனை இல்லை. ஆனால் விஜய் மல்லையா அவன் பாட்டு போய் லண்டனில் எவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கான் லண்டனில். ஆமாம், ஒன்றும் செய்ய முடியாதுங்காங்களே. எத்தனை கோடி இருக்குது விஜய் மல்லையாவுக்கு. ஆனால் அவன் எடுத்த அசிங்கமான கேலண்டர் எல்லா பெரிய மனுஷன் வீட்லையும் தொங்குச்சே. அவன் அந்த கேலண்டர் எடுக்கிற வீடியோ வரை போட்டு காமிப்பான் தெரியுமா பூபதி. அவன் எவ்வளோ பெரிய ஆளான் விஜய் மல்லையா? ஆ கிங் ஃபிஷரா இந்த வெஸ்ட் இண்டீஸ் டீம் பூரா அதுக்கு ஆடுவான். இதுக்கு தான் காந்தி பாட்டு, அதுக்கு தான் பெரியார். பெரியாரை ஏன் இன்னும் நினைக்கிறேன்னா, காந்தியடிகள் கள்ளுக்கடை மறியல் பண்ணுறாரு, கல் இருந்தால் ஏழைகள் அழிஞ்சு போவாங்கிறாரு. அப்போ பெரியார் தான் இந்த மாவட்டத்தில் பத்தாயிரம் பனை மரத்தையும் தென்னை மரத்தையும் வெட்டியிருக்காரு சொந்தத்தை. கூட இருந்தவன் கேட்டிருக்கான் பெரியார்ட்ட, எதுக்கு வெட்டுற ராமசாமி, இறக்கத்தானே கூட. அப்போ பெரியார் சொன்னானா, இருந்துன்னா எனக்கு தெரியாமல் எவனா இறக்குனானா என் கொள்கைக்கு விரோதம்னு. கொள்கைக்கு விரோதம்னு சொந்தமான பனை மரத்தையெல்லாம் வெட்டியிருக்காரு. இப்போ கொள்கையெல்லாம் விரோதமாக இருக்கு. அவர் கொள்கைக்கு மகாத்மா காந்திகிட்ட அந்த நெஞ்சுரம் நேர்மை ஏதாவது வேற யாருக்கா இருக்கா? சர்ச்சில் சொன்னான் நம்மளை பார்த்து, எங்களை அந்த கிழமை ஏற்றுக்கிட்டே கிடந்தான், நாங்கள் இருக்கிறவரை பத்திரமா வச்சிருந்தோம், விட்டுட்டு வந்தோடனே கொன்னுட்டீங்களான்னு கேட்டான் சர்ச்சில். என்ன இருக்கா அவங்களுக்கு? சர்ச்சில் தான் சொன்னான், நாங்கள் ஆயுதங்களோடு போனோம், அவன் அகிம்சையோடு எங்களை தோற்கடித்தான். பெர்னாட் ஷா உலக புகழ்பெற்ற அறிஞர், மிகப்பெரிய கிண்டல் பேர் வழி பெர்னாட் ஷா. அவன் சர்ச்சிலுக்கு ஒரு தடவை ஒரு கடிதம் எழுதுனா, என்னுடைய நாடகம் நடக்கிறது, என் நாடகத்துக்கு நீங்கள் கட்டாயம் வரணும், என் நண்பர்கள் இருந்தாலும் கூட்டிட்டு வாங்க. சர்ச்சிலுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. இவன் கிண்டலாக எழுதியிருக்கான். சர்ச்சில் சொல்லியிருக்கா, ஒரு நாடகம் ரெண்டாவது இடம் நடந்தால் நான் வாரேன்னு கேட்டு சொல். அவர் அவர் இந்த அறிவாளிகள் சண்டை. அந்த பெர்னாட் ஷா சொல்கிறான், நான் ஒரு கிறிஸ்தவன், ஆனால் இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தன் இருக்கான் நான் நம்பவே இல்லை. மகாத்மா காந்தின்னு ஒருத்தனை பார்த்ததுக்கப்புறம் தான்டா நான் இயேசு கிறிஸ்துவே நம்பினேன், அப்படி ஒருத்தன் இருந்திருப்பான், ஏன்னா இப்படி ஒருத்தன் இருக்கானேன்னு. அடிபட்டுட்டு வந்தே மாதரம் சொல்ல சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ அதெல்லாம் செய்ய முடியாது. இப்போ அடிக்கும் போதே அவன் தண்ணியை போட்டு தான் அடிப்பான். அவனை திரும்பி நம்ம அடித்தா தான் அவனுக்கு அது தெரியும். நம்ம வந்தே மாதரம் தான் திரும்ப திரும்ப இன்னொரு குவாட்டரை குவாட்டரை அடிச்சுட்டு எனக்கு அவமானமாக இருக்கிறது. நான் இவ்வளோ தெளிவாக இருக்கேன், இத்தனை மேடைகளை பேசுனேன், திரும்பவும் என்கிட்ட வந்து அண்ணாச்சி குடிக்க மாட்டேங்களான்னு கேட்கானே. மாட்டேன்டான், கொடுத்து வைக்கல அப்படின்னு இன்னொரு பேர் சொல்லுவான், ட்ரை பண்ணுங்களாங்க. ட்ரை பண்ணணுமா? நாயி நாயி கள்ளுண்ணா போழியில் கழித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோறுங்க வள்ளுவன். ஏன்னா நீ குடிக்காமல் இருக்கும்போது இன்னொரு பேர் குடிச்சிட்டு வேட்டி இல்லாமல் நடு ரோட்டில் ஆடுறதை பார்த்தாலும் அப்புறம் எப்படா குடிக்கிறான்னு கேட்குறான் வள்ளுவன். சிலைகளும் கோட்டங்களும் அல்ல வள்ளுவனுக்கு வேண்டியது, வள்ளுவனின் வழியிலே நடக்கணும்.
அந்த குடிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணுறானுவா. எத்தனை ஊரில் பெண்கள் கிளந்திருந்து இப்போ அந்த சாராய கடைகள்லாம் அடிங்க நொறுக்குங்கன்னு சண்டை போடுற ஆளை பற்றிலாம் ஊர் இருக்கு. எனக்கு அது மகிழ்ச்சியாக இருக்குது. பெண்கள் முதல்ல தயாராகினா பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம். ஆனால் அந்த விவேக் பையன் ஒரு படத்தில் காட்டுவான், அந்த ஒரு பொம்பளை மண்ணில் வச்சு சோறு வச்சு புருஷனுக்காக சாப்பிட்டுட்டு இருப்பா. அவன் வந்து ஏமா அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு அப்பா அந்த குடியார பையன் வந்து அவட்ட துட்டு கேட்பான். என்னம்மா வேண்டது குடிக்க துட்டு கேட்கானுன்னா என் புருஷன் ஏட்ட கேட்பான், உனக்கெல்லாம் இவனை பிடிச்சி அடிப்பாப்பா. நம்ம முட்டாளாக்கி வச்சிருக்கோம் மக்களை எல்லாம். இல்லைண்ணா ஐயா, தேர்தலுக்கு லீவ் விட்டா எல்லாரும் ஊருக்கு போயிட்டானே, இந்த நாடு விளங்குமா ஐயா? எல்லாம் தேர்தலுக்கு லீவ் விட்டா ஓட்டு போடுகள ஊருக்கு போயிட்டேல, இவனை நம்பி எப்படி தேர்தல் நடத்த? எலெக்ஷன் அன்னைக்கு எல்லாரும் அவன் ஊருக்கு போயிட்டான். எதுக்குன்னு கேட்டால் நம்ம பிள்ளைகள் ஓட்டை போட்டுக்கிடுவாங்க. ஒரு நம்பிக்கை இருக்கு அவனுக்கு ஜனநாயகத்தில். வேற யாராவது போட்டுருவாங்க இந்தியாவில், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ஒரு தடவை சிவாஜி கணேசன் ஓட்டே போட்டான். இவர் கொஞ்சம் லேட்டாக போனார். நான் அவர் வீட்டில் இருந்த திரும்பி வந்தார். வந்த கொஞ்சம் பிள்ளைவாள் நம்ம ஓட்டை போட்டான்னு ஒன்று பெரிய ஆள் நினச்சி வெயிலில் கீழ நீங்கள் அலையக்கூடாதுன்னு அவனை போட்டிருப்பான், நீங்கள் ஏன் போனீங்கன்னு. வாக்குரிமைன்னா என்னன்னு நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோமா மக்களுக்கு? இவன் இரநூறுவா கொடுத்தாலும் போடுறான், அவன் ஐநூறுரூவா கொடுத்தா அதையும் வாங்கிக்கிறதான். இடையில ஒருத்தன் போய் எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்டான். எங்கள் ஊரில் ஒரு பையன் தேர்தல் நான் தலைவர், நான் ரொம்ப ரசனா, பால் விற்கிற பையன், பால் விற்கிற பையன் கேண்டிடேட்டாக நின்றுட்டான். அந்த வீட்டில் போய் ஓட்டு கேட்க போகிறான். லட்சுமி அக்கா நான் முருகன்லாம் வந்திருக்கேங்க, அவன் நான் பால் வாங்கிட்டப்பாங்க. இவங்க அப்போ தான் என்ன போகும்போதே நான் வேட்பாளர் முருகன் வந்திருக்கேன்னு சொல்லி, இல்லைன்னா பால் தான் இல்லை. இந்த நாடு எதற்காக வந்தது? நீங்கள் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பண்டித ஜவஹர்லால் நேரு சொல்றாரு, ஒரு முப்பது வருஷம் நீயே டிக்டேட்டராரு, பிலவன் பினபலன் டிக்டேட்டராரு, இந்த நாட்டின் மீது காதல் கொண்ட சர்வாதிகாரி அவனால் இருக்க முடியும் நேரு, நீ இரு, சுதந்திரம் கொடுக்காதுங்க சுபாஷ் சந்திரபோஸ். நேரு சொல்றாரு, என் மக்களோடு சேர்ந்து போராடி தான் அந்த விடுதலையை பெற்ற, என் மக்களை ஏமாற்ற மாட்டேன்னு தான் அந்த ஜனநாயகத்தை கொடுத்தார். அதான் எப்படி ஆயிட்டு எத்தனை சண்டை. ஆனால் டிவிலாம் நல்லவங்களா இருக்காங்க. ஆனால் டிவியில் பூரா இப்போ மூணு வருஷமாக புதுசாக அறிஞர்கள்லாம் வந்துட்டான். இவனோடலாம் நான் வெளியே பார்த்த கிடையாது. நாராயணங்க அவன்லாம் இப்போ வந்து அவனு ஒரு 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 மாற்றத்துக்கு பிறகு எதையோ நம்பி இங்கே வரான். ஆனால் தமிழ்நாட்டில் தெளிவாக இருந்தோம் நம்ம. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக சில தீய சக்திகளை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையவே விடலை, அடித்து விரட்டிட்டோம். ஆனால் அதுக்கு சம்பந்தப்பட்டவன் பல பேர் டிவியில் வந்து அறிவாளி மாதிரி பேசணும். இந்த கிட்டின்னு ஒரு நடிகர் வில்லனா நடிப்பான் தெரியுமா அந்த சத்யா படத்துல எல்லாம், அவனையும் அரசியல் விமர்சகர்னு ஒரு டிவியில் காட்டுதானே. Only because is a Brahmin. நான் என்ன சொல்றேன் ஐயா, எனக்கு தமிழ் தெரியும், இலக்கியம் தெரியும், அரசியல் தெரியும், நான் பேசலாம். நாட்டை பற்றி தெரியும், நாட்டின் விடுதலை போராட்டத்தை எத்தனை பேர் எப்படி சங்கடப்பட்டான்னு நான் பேசலாம். எனக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு நான் எப்படி போகலாம்? ஒரு அணுகுண்டை எப்படி தயார் பண்ணுங்க நான் எப்படி பேச முடியும்?
அப்துல் கலாம் பேர்லேயே கட்சி ஆரம்பிச்சிட்டானுல. அவருக்கு கோமணம் கசக்கி போட்டப்பே கட்சி ஆரம்பிச்சிட்டான். அதனால நம்ம கூட எவரையுமே வச்சுக்கிறோம், நம்ம செத்தா அவர் கட்சி ஆரம்பிச்சிடக்கூடாது. அவர் எவ்வளோ பெரிய மனுஷன். எதுக்கு அவர் இன்னொன்று கேளுங்க, அதில் கூட இன்னொன்று சொன்னேன், இஸ்லாமியருடைய அவருடைய சட்டப்படி மனிதர்களுக்கு சிலை வைக்க கூட வீட்டில் ஃபோட்டோ கூட வைக்க மாட்டாங்க அவங்க, இறைவனை தவிர வேறு எதுவுமே. அவருக்கு இப்போ சிலை வச்சதுக்குள்ளேயே ஒரு சூது இருக்கு, அந்த மதத்தை அவமானப்படுத்துவதுக்குன்னே சிலை வச்சு விட்ருக்கானுவோ. நாங்கள் வச்சுட்டோம், என்ன பண்ணுவேன்? அதுக்கு அவங்க கேஸ் பண்ண. நான் என்ன சொல்கிறேன், உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு. இப்போ எங்கள் ஃபாதர் பெஞ்சமின் வந்திருக்கா, எதுக்கு வரா அங்கேருந்து? நான் நல்ல குங்குமம் வச்சு உட்காந்துருக்கேன், வீட்டில் வந்து கும்பிடுவாங்க, வாங்க ஃபாதர்மே. என்ன நான் என்ன சொல்ல, ஒவ்வொன்றா நான் ஒவ்வொரு மாதிரி பார்க்குறேன். கிறிஸ்தவ மதம் செய்திருக்கிற சேவைகளை பாருங்கள், கல்விகள், மருத்துவமனைகள் எல்லாம் அவங்க தானே கொண்டு வந்தாங்க. நம்ம புளியோதரை, வெண்பொங்கல், வடை, ஆஞ்சநேயருக்கு வடமாலை போட்டு ஆஞ்சநேயர் நினைக்கா சாப்பிட்டா போடுவானா? போட்டால் கலத்திடலாம் தானே போடுதான் ஆஞ்சநேயருக்கு. ஆஞ்சநேயர் ஒரு நாள் ஸ்டாப், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் வடை நானே சாப்பிட போகிறேன் போங்கடான்னா, அண்ணாச்சி ஆஞ்சநேயர் கெட்டு போயிட்டார் அண்ணாச்சி, வடை அவரே திங்காருன்றுவான்.